எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா.
கோடீஸ்வராய நமக. வணக்கம். இன்று நாம் சில மணித்துளிகள் ஞானப்பரிசு பற்றி தியானிப்போம். அந்த ஞானப்பரிசு யார் என்று உங்களுக்கு தெரிந்திருக்கும். எல்லாம் வல்ல எனது குருநாதர், அந்த சிவகுருநாதர் கோடி பகவான் கொடுத்த ஞானப்பரிசு தான் அது. அந்த ஞானேஸ்வரன் தான் அது. அந்த ஞான பரமாத்மா தான் அது. ஆம், எல்லாம் வல்ல மூட்டை சுவாமி அவர்கள் தான் அந்த ஞானப்பரிசு. நான் ஏற்கனவே ஒரு தொடர் உங்களுக்கு நான் உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதாவது தமிழகத்தின் தலை சிறந்த நடிகர்கள் சகோதரர்கள் திரு சூர்யா மற்றும் திரு கார்த்தி அவர்கள் மாபெரும் நடிகரான கதை, இந்த தமிழகமே அவரை மாபெரும் நடிகராக ஏற்றுக்கொண்ட கதை. இருவரும் ராஜசேகர் என்ற ஒரு நபருடன், இப்போ அவர் பெரிய தொழிலதிபர், அப்போ சாதாரணமாக இருந்தார். ராஜசேகர் என்ற நபர் மற்றும் கோவையைச் சேர்ந்த ஒரு தொழிலதிபர், அப்போ சாதாரணமாக இருந்தார் அந்த தொழிலதிபர். இந்த நான்கு பேரும் வந்து மூட்டை பகவானை தரிசனம் செய்து, மூட்டை பகவான் அவங்களுக்கு சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த சரவணன் என்ற சரவணன் என்ற சூர்யாவை பார்த்து, டேய் இந்த மோரை இதையும் கலந்து கலந்துடுற குயிடா அப்படின்ட்டு இந்த மோரையும் ரசத்தையும் கலந்து கொடுத்து ஞான வள்ளல் அந்த சரவணனுக்கு கொடுத்து அவரை தலை சிறந்த சூர்யா என்ற நடிகராக்கினார் அல்லவா, அந்த கதையை சொன்னேன்.
அதே சமயத்தில் கார்த்தி என்ற அவருடைய சகோதரரையும் அந்த பாறாங்கல்ல படுறா அப்படின்ட்டு பாறாங்கல்ல படிக்க பாறாங்கல்ல படுக்க வச்சு அவரை த தமிழகத்தின் தலை சிறந்த நடிகராக்கினார் அல்லவா? அதை நான் என்னுடைய தொடரில் சொல்லியிருந்தேன், நீங்கள் பார்த்திருக்கலாம். அதாவது தலைப்பு என்னன்னா, சூர்யா மோர் கொடுத்து மோர் குடித்து நடிகரானாரா, கார்த்தி பாறாங்கல்லில் படுத்து நடிகரானாரா அப்படின்னு தலைப்பு கொடுத்து அந்த வீடியோவை நான் போட்டிருந்தேன் பல மாதங்கள் முன்னால். நீங்கள் அதை பார்க்கலாம். இல்லை நீங்கள் ஏதாவது லிங்க் வேணும்னு கேட்டாலும் நான் அனுப்புகிறேன். இப்போ அதில் சொல்ல மறந்த கதை ஒன்று உண்டு, வாங்க பார்ப்போம். அதாவது அன்றைய பொழுதிலே, அந்த மதிய பொழுதிலே, அது கரெக்டாக டைம் தெரியல, அந்த எனக்கு மறந்து போச்சு. அந்த பொழுதிலே அந்த கார்த்தியும் சூர்யாவும் வந்து இது பண்ணப்ப பகவான் வந்து மூட்டை பகவான் வந்து அந்த மோர் குடிக்க சொன்னார். அப்புறம் அந்த வர அந்த பாறாங்கல்ல படுக்க சொன்னார். அது சொன்னேன் பார்த்தீங்களா? அப்போ வந்து அந்த கல்லை உ உருட்டிட்டு போங்கடா, அந்த பெரிய ஒரு நீள அகலமான ஒரு கல்லை காமிச்சு அதை உருட்டிட்டு போங்கடா அப்படின்னு சொன்னார்ல. அந்த உருட்டிட்டு போன இடத்துல தான், அந்த உருட்டிட்டு போய் இவர் எந்த இடத்துல நிப்பாட்டுங்கன்னு சொன்னாரோ அந்த சரௌண்டிங்கில் தான் எல்லாம் வல்ல மூட்டை பகவானின் ஐக்கிய ஜீவ ஐக்கிய சமாதி அமைந்திருக்கின்றது. இப்போ அந்த மோகன் தோட்டத்தில் இருக்கு பாருங்க அந்த ஜீவ ஐக்கிய சமாதி. மூட்டை பகவான் அந்த கல்லை அவங்க உருட்டிட்டு, கார்த்தி, சூர்யா, அந்த மற்றும் மற்றும் இரண்டு பேர் அவங்க அந்த கல்லை உருட்டிட்டு வந்தப்போ ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்த உடனே ஏ நிப்பாட்டுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சரவணன், சூர்யா என்ற சரவணனை மட்டும் கூப்பிட்டு மற்ற மூணு பேரையும் மறுபடியும் அதை கல்லை உருட்டுங்கடா அப்படின்ட்டாரு. இப்போ கவனிச்சிங்கன்னா இவர் அந்த மூட்டை பகவான் வந்து முதல்ல அதை நிப்பாட்டுங்கடான்னு சொல்லி சரவணன் என்ற சூர்யாவை கூப்பிட்டது அந்த இடம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி திருப்பி இந்த மூணு பேரும் அந்த ஒரு குறிப்பிட்ட தூரம் அந்த கல்லை உருட்டிட்டு போன பிறகு கொஞ்ச நேரத்தில் அந்த கார்த்தி என்ற மாபெரும் நடிகரானவரை கூப்பிட்டு பக்கத்தில் இருந்த பாறாங்கல்ல படுங்கடா அப்படின்னு, படுறா அப்படின்னு அவரை மட்டும், கார்த்தியை மட்டும் இந்த பக்கத்தில் இருந்த பாறாங்கல்ல காமிச்சு அந்த பாறாங்கல்ல படுறா அப்படின்னார்ல. இந்த இடங்கள்லாம் ஒரு சர்க்கிள்ங்க. இந்த சர்க்கிளில் தான் இப்போ உள்ள மூட்டை பகவானின் ஜீவ ஐக்கிய சமாதி இருக்கின்றது. அதாவது மோகன் தோட்டத்தில் அவருடைய சமாதி இருக்கின்றது. அப்போ அவரை முத முதல்ல வந்து சரவணனை கூப்பிட்டப்ப மூட்டை பகவான் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அங்கேதான்டா இது இருக்கு, ஒரு கூப்பிட்டார்ல மூட்டை பகவான் வந்து சரவணன் கல்லை உருட்டிட்டு போகிறப்ப சரவணனும் மற்ற மூன்று பேரும் நாலு நான்கு பேரும் சேர்ந்து கல்லை உருட்டிட்டு போகிறப்ப சரவணனை மட்டும் குறிப்பாக வாடா அப்படின்னு கூப்பிட்டார்ல. அப்போ வந்து மூட்டை சுவாமிகள் சொன்ன வார்த்தை, இது அங்கேதான்டா இருக்கு அப்படின்னு தன்னை காமிச்சு சொன்னார். அந்த சர்க்கிளில் தான் அவங்களோட இப்போ ஜீவ ஐக்கிய சமாதி இருக்குது. இதோட அர்த்தம் வந்து பல பேர் கண்டும் காணாமல் விட்டுட்டாங்க. அதாவது இதை வந்து இந்த வாக்கியத்தை பல பேர் வந்து காதில் கேட்டாங்களே தவிர அதை வந்து யாருக்குமே அப்போ யாருக்குமே தெரியாதுல்ல. அதனால அது அப்படியே காலப்போக்கில் அப்படியே இதாயிடுச்சுங்க. இப்போ பாருங்க, இரண்டாயிரத்தி பதினான்காம் வருடம் மார்ச் மாதத்தில் நமது எல்லாம் வல்ல அந்த ஞானேஸ்வரன் ஞான வள்ளல் மூட்டை பகவான் அவர்கள் பிரபஞ்ச ஐக்கியமானார். அதுக்கு பிறகு அந்த ஊர்க்கா ஊர்க்காரங்கள்லாம் வந்து அவங்களுக்குள்ள பல மாறுபட்ட கருத்து நிலவுது. ஊர்க்காரங்கள்லாம் கூடி எங்கே வந்து மூட்டை பகவானை வந்து அந்த திருச்சமாதி செய்கிறது அப்படின்ட்டு டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அதில் தகராறு மாதிரிலாம் வருது, கொஞ்சம் ரொம்ப மோசமான தகராறு மாதிரியெல்லாம் வந்ததுங்க. அப்புறம் பழனியில் வந்து தாசில்தார் ஆஃபீஸில் கூட்டம் போட்டு அங்கே வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அங்கேயும் ஒரு சரியான முடிவுக்கு வரல. அப்புறம் ஆயக்குடி இன்ஸ்பெக்டர் வராருங்க. அவர் தலைமையில் கூட்டம் கூடுது. கூட்டம் கூடுறப்ப வந்து சீட்டு போட்டு பார்க்குறாங்க. சீட்டு போட்டு பார்க்குறப்ப வந்து சத்குரு நகர்னு தான் வருதுங்க. நல்லா கவனிங்க, திருச்சமாதி எங்கே செய்யப்படணும்னு சீட்டு போட்டு பார்க்குறப்ப சத்குரு நகர்னு வருதுங்க. சத்குரு நகருங்கிறது எல்லாம் வல்ல மூட்டை பகவான் அவர் பொறுப்பேற்று அல்லது அவர் சம்மந்தப்பட்டவர்களை பொறுப்பேற்க வச்சு அந்த சத்குரு நகரில் இடத்த வாங்கினதுங்க. மூட்டை பகவான் இடம் வாங்கியிருக்காருங்க. மூட்டை பகவான் வாங்கினாருன்னா அவர் வந்து உலக காரியங்கள் ஈடுபடுறதில்ல, அவருடைய அன்பர்கள் வாங்கியிருக்காங்க. ஆயிடுச்சா? இந்த மாதிரி வந்து சீட்டு போட்டதில் அந்த ஆய்வாளர் தலைமையில் சீட்டு போட்டதில் இந்த மாதிரி சத்குரு நகர் வந்ததுங்க. உடனே அங்கே உள்ளவங்களாம் சத்குரு நகரில் தான் திருச்சமாதி வைக்கணும் திருச்சமாதி வைக்கணும் அப்படின்ட்டு பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் பாருங்கள், அந்த மூட்டை பகவானின் வார்த்தையை பலிக்க வேண்டும் அல்லவா? மூட்டை பகவான் சொல்லியிருக்காரு பாருங்க, அந்த சரவணன் என்ற சூர்யா கார்த்தி இந்த இரண்டு பேரும் சம்பந்தப்பட்ட அந்த காட்சிகளிலே அந்த குறிப்பிட்ட இடத்துல அந்த கல்லை நிப்பாட்டுங்கடா, இங்கே வாடா அப்படின்ட்டு அவரை கூப்பிட்டுருக்காருல்ல சரவணனை, அந்த இடங்கள்லையும் அந்த சுற்றுப்புற இடங்கள்லையும் தான் வந்துங்க அவரோட சமாதி வருங்கிறத மூட்டை பகவான் இன்டைரக்டாக சொல்லியிருக்காருல்ல. இது அங்கே தாண்டா இருக்கும் அப்படின்னு இருக்கார்ல. அந்த வார்த்தையை பலிக்க வேண்டும் அல்லவா? ஆயக்குடி இன்ஸ்பெக்டர் என்ன சொன்னார்னா, இது வந்து இப்போ சமாதி இருக்கு பாருங்க, இப்போ இந்த திருச்சமாதி ஐக்கிய நிலையம் அந்த இடத்த அப்போ அப்போ பொட்டலாக இருந்தது. அது அப்போ வந்து மோகன் தோட்டமாக இருந்தது, மோகன் தோட்டமாக இருந்தது. அங்கே மோகன் சாரோட ஒரு அப்போ உள்ள ஒரு வீடு இருந்ததுன்னு நினைக்கிறேன். மற்ற சுற்றி உள்ள இடங்கள் கொஞ்சம் வயல்வெளியாக இருந்தது. அந்த இடத்துல தான் இருக்கணும்ன்ட்டு ஆயக்குடி இன்ஸ்பெக்டர் மற்றும் சில பக்தர்கள், அதை தவிர மூட்டை சாமியோட உறவினர்கள் இவங்கெல்லாம் தலையிட்டு இப்போ உள்ள அந்த மோகன் தோட்டத்தில் தான் வந்து சமாதி செய்யணும் அப்படின்ட்டு தீர்மானித்து அதுதாங்க இப்போ மோகன் தோட்டத்தில், அந்த மோகன் ஐயா தோட்டத்தில் சமாதி இருக்குங்க. அந்த மோகன் ஐயாவை நம்ம ரொம்ப பாராட்டணுங்க. மோகன் ஐயா தன்னுடைய இடத்தை கொடுத்து தனக்கு என்று ஒரு பெரிய பெருமை இல்லாமல் அந்த ஒரு மற்ற மக்கள் மாதிரி ஒரு பெரிய தன்னுடைய பெருமைகளை காமித்துக் கொள்ளாமல் இருக்கார் பார்த்தீங்களா? அதெல்லாம் பெரிய விஷயங்க. அதே மாதிரி முட்டை பகவான் சொன்னது இது அங்கே தானே இருக்கணும் அப்படின்னு சொன்னது இயற்கை அவர் சொன்னதைத்தான் கேட்டது. எவ்வளவு எதிர்ப்புகள் இருந்தாலும் அங்கேதான் சமாதி வைக்க வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டு அங்கேதான் சமாதி வைக்கப்பட்டு இன்று அது ஒரு மாபெரும் பிரபஞ்ச ஐக்கிய நிலையமாக விளங்குகின்றது. மறுபடியும் சந்திப்போம். ஆத்ம நன்றி.